வணக்கம். வென்றிமலை கவிராய சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் ஸ்தல புராணத்துல நான்காவது அத்தியாயமான முருகபெருமானுடைய திருவவதாரம் அத்தியாயம் பற்றி பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துல மொத்தம் பதினெட்டு பாடல்கள் இருக்கு. இதுல முருகபெருமானுடைய திருவவதாரம் பற்றியும், முருகபெருமான் வளர்ந்து வள்ளி அம்பாள் மற்றும் தெய்வானை அம்பாளை திருமணம் செய்தது பற்றியும், மேலும் முருகபெருமான் தான் ஒரு இடத்தில் அமர்ந்து உலக மக்களுக்கு அருள் புரிய ஒரு நல்ல இடத்தை அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லி தேவர்கள் கிட்ட கேட்டிருப்பார். அது பற்றியும் இந்த அத்தியாயத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. வாங்க அந்த பாடல்கள் மற்றும் அந்த பாடல்களுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். பாடல் எண் ஒன்று. சுரும்பர் இன்னிசை முரன்று பண்பாடு தன் துளவ கரும்புயர் படிவத் திரு செங்கணான் கனகத் அரும்பிதழ் கமலாசன தன்னல் வானரசு விரும்பும் வஜ்ரபாணி மற்றும் உள்ள வான் விபுதர். முருகபெருமானுடைய திருவவதாரத்திற்கு முன்பு சிவபெருமானை போய் எல்லாரும் பார்ப்பாங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னு தான் இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, துளசி மாலை அணிந்த திருமாலும் தாமரை ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் பிரம்மாவும் இந்திரனும் மற்றும் உள்ள வானோர்கள் அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் இரண்டு. அருந்தவங்களும் மறைகளும் அவரவர் அரசும் இருந்த தானமும் அவுணர் தன் தீமையால் இழந்து முருந்தில் வாழ்நகை கௌரியோர் பங்குடை முதல்வன் பொருந்து வெள்ளிமால் வரை புகுந்து அவனடி போற்ற. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருமால், பிரம்மா, இந்திரன் மற்றும் தேவர்கள் அனைவருமே அசுரர்கள் செஞ்ச கொடுமையினால அவங்க செஞ்சுட்டு இருந்த தவம் மற்றும் வேதங்கள், அவங்க இருந்த இடம் எல்லாத்தையுமே இழந்து பார்வதி தேவியின் ஒரு பாகமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கும் கைலை மலையை அடைந்து சிவபெருமானுடைய திருவடிகளை துதித்ததாக இந்த பாடலை குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் மூன்று. அன்ன பான்மையை உணர்ந்து இமயத்தர சழித்த கன்னி வார்முளை களப நாற்புயந்தொறும் கமழ தன்னது ஆலயம் தனப்பிழாது உளத்தொடு தழுவி பன்னெடும்பகல் இருந்தனன் யாவர்க்கும் பகவன். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைவருக்கும் தலைவனான சிவபெருமான் தனது ஆலயத்தின் வாசல்ல வானவர்கள் அனைவரும் வந்து நின்னு துதிக்கிறது தெரிஞ்சும் நெடுங்காலமாகவே தனது ஆலயத்தை விட்டு நீங்காமல் ஸ்வரூப நிலையிலேயே இருந்ததாக குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் நான்கு. நெற்றி நாட்டத்தன் இந்தவாறு அமைந்தருள் நெறியை முற்று நாடிய அமரர்கள் யாவரும் முறையிட்டு அற்றம் இல்லதோர் புணர்ப்பின் உண்டாகிய போகத்து உற்ற தன்மை எத்தன்மையோ யாம் இவன் உரைக்கின். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவபெருமானும் அம்பாளும் ஸ்வரூப நிலையில் இருப்பதை தெரிஞ்சுக்கிட்ட வானவர்கள் எல்லோருமே சிவபெருமான் கிட்ட, சுவாமி எங்களது விண்ணப்பம் இப்படி கேளாதபடி நீங்களும் அம்பாளும் சொரூப நிலையிலேயே இருந்தா எங்களுடைய கதி என்ன ஆகுறது, எங்களோட முறையீட்டுல எந்த ஒரு பயனும் விளையாதே அப்படின்னு கூறியதா குறிப்பிட்டிருக்காங்க.
பாடல் எண் ஐந்து. பறையும் நீயும் உண்டாக்கிய போகத்தின் பாரம் தரமடந்தையும் பரிபரிதாம் என தளர்வாள் உரை செய்யும் பொழுது ஏலேயேம் பையுலுற்று உழைவேம் விரைய நீக்குதி என சுரர் குழாங்கோடு விளம்ப. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அம்பாலும் சிவபெருமானும் சொரூப நிலையில இருக்கிறதுனால பூமி தாய் பாரம் தாங்க முடியாம புலம்புவதாகவும், சீக்கிரமாக சொரூப நிலையிலிருந்து வெளிவந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வானவர்கள் சிவபெருமான் கிட்ட விண்ணப்பம் செஞ்சதாகவும் இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் ஆறு. மூரலும் திருவுள்ளமும் கனிய முக்கண்ணன் ஆறு அருள் கொடு சயனத்தை நீத்தனம் ஆதி வீரிய பொறி நம் வயின் நீங்கின வெற்பினாரி பக்கமும் வைத்திலம் அதற்கிடம் நவிழ்வீர். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சொரூப நிலையிலிருந்து வெளிவந்த சிவபெருமான் புன்னகையோட தன்னிலிருந்து பேரருள் ஆற்றல் மிக்க வீரிய பொறிகள் வெளிப்பட்டு விட்டன. அதை வந்து மலைமகள் இடத்தில் வைக்க இயலாது. அந்த பேரருள் ஆற்றல் மிக்க பொறிகளை வைக்க நல்ல இடத்தை கூறுங்கள் அப்படின்னு தேவர்கள் கிட்ட சிவபெருமான் கேட்டதா குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் ஏழு. என்று உரைத்த சொற்கேட்டு உணர்கின்ற வானிமையோர் உன்றனக்கு உள் அம்மூர்த்திகள் எட்டு உள அவையிரு துன்றுகின்றது ஓர் பார்மகளாகும் அத்தொடர்பான் மன்ற வைத்து எமை காத்தருள் என சிவன் மகிழ்ந்து. சென்ற பாடல்ல சிவபெருமான் தேவர்கள் கிட்ட என்னிடத்திலிருந்து பேரருள் ஆற்றல் மிக்க வீரிய பொறிகள் வெளிப்பட்டு விட்டன, அதை வைக்க ஒரு நல்ல இடம் கூறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இப்ப இந்த பாடல்ல சிவபெருமானுடைய எட்டு அழகிய வடிவங்கள் சொல்லியிருக்காங்க. எட்டு அழகிய வடிவங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மண், நீர், நெருப்பு, காற்று, விண், மதி, பரிதி, ஆன்மா. இந்த எட்டு அழகிய வடிவங்கள்ல ஒரு வடிவமான நிலம் அப்படிங்கிற பெண் சொரூபத்துல இந்த பேரருள் ஆற்றல் உள்ள பொறிகளை செலுத்தி எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு தேவர்கள் சிவபெருமான் கிட்ட சொன்னதா குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் எட்டு. நிலமடந்தைப்பால் வீரியம் சேர்த்தலும் நிலமான் பெலம் ஒடுங்கி வெப்படைய வீரிய அலர்பிழம்பை புல நடுங்குற வேர்ப்புயல உடலம் வைத்துயர்த்து சுழலனை கொழ தேவர்கள் அறைந்திட சுமந்தான். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து வீரிய பேரருள் ஆற்றல் மிக்க பொறிகளை வந்து நிலத்துல சேர்த்தாராம். அந்த பொறிகள் நிலத்துல வந்து சேர்ந்த உடனேயே பூமாதேவியால அந்த வெப்பத்தை தாங்க முடியாம இருக்கிறத பார்த்த தேவர்கள் அக்னி தேவர்கிட்ட அந்த ஆற்றலுள்ள பொறிகளை சுமக்குமாறு சொன்னாங்களாம். அக்னி தேவராலையும் கூட அந்த வெப்பத்தை தாங்க முடியாம வெப்ப பெருமூச்சு விட்டுக்கிட்டே அதை சுமந்ததாக இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் ஒன்பது. வெய்ய செந்தழற் தாங்க மாட்டாது உளம் மெலிந்துற்று ஐயகோ என கங்கையில் சேர்த்தலும் அவரான் மொய்யினால் பனிமால்வரை ஒரு புடை முளரி செய்ய பூஞ்சரவணத்து இட பெருமிதம் சிறந்து. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்னி தேவராலையும் கூட அந்த பேரருள் ஆற்றல் மிக்க தீப்பிழம்பை சுமக்க முடியாம ஐயையோ அப்படின்னு அலறி கங்கையில சேர்த்தாராம். கங்காதேவி தன்னுடைய வலிமையால இமயமலைக்கு ஒரு புறத்துல தாமரை மலர்களை கொண்ட சரவண பொய்கையில இந்த தீப்பிழம்ப கொண்டு போய் சேர்த்ததா இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க.
பாடல் எண் பத்து. விளங்கும் வீரிய காந்தியின் நற்சுடர் அமேய கழங்க அறுத்தவோர் எட்டெனும் உருவத்திற்கவின்று வளங்கொள் தெண்டிரை பரம்பு நீர் புணரி சூழ் வைப்பின் துளங்கி எங்கனம் வான்பொருள் என துளங்கியதாள். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரவண பொய்கையில் இட்ட அந்த பேரருள் ஆற்றல் மிக்க தீப்பிழம்பானது எட்டு உலோகங்களால் ஆன பெரிய பொருளாக நில உலகில் எல்லா இடங்கள்லயும் பிரகாசிச்சதா இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் பதினொன்று. விள்ளுதற் கரிதாகிய வீரிய வெற்பு பொல் என கதிர் ஆயிர கோடியிற் பொழிந்து நல்லருட் பரசமய வேர் நாம் அற வீட்ட அல் இலை சுடர் வேல் இறையாய் அவதரிக்க. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெரிய மலை போல உருவான பேரருள் ஆற்றல் மிக்க அந்த தீப்பிழம்பானது ஆயிரம் கோடி சூரியன் போல விளங்கி கூரிய வெற்றிலை வடிவமான வேல் இறைவனாக முருகப்பெருமான் அவதரித்ததாக இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் பனிரெண்டு. இரண்டு மூன்றிடத்து உற்றதார் கந்தன் என்றிசைத்து திரண்ட வானவர் கார்த்திகையான் தெரிவையரை சுருண்ட குஞ்சன் சேய்க்கு நும் வரைத்துணை முளைப்பால் அருண்டிடாது நீர் ஊட்டுமின் என்று அறைந்தனரால். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவன், நிலமகள், தீக்கடவுள், கங்கை, சரவண பொய்கை இந்த ஐந்து இடங்கள்லயும் இருந்ததால இந்த குழந்தைக்கு கந்தன் என பெயர் வைத்து கார்த்திகை பெண்களை பார்த்து இந்த சுருட்டை முடியுடைய அழகிய குழந்தைக்கு முளைப்பாலை அருந்துங்கள் அப்படின்னு தேவர்கள் சொன்னதாக இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் பதிமூன்று. அந்த வேளையில் அறுபத்து நாற்களை அனைத்தும் முந்து தோன்றிட உணர்ந்து ஒன்பான் மணியின் மொயம்பினர் தாம் வந்து மொய்த்திட வள்ளியை மணம் செய்து வயத்தால் வெந்திரர் கொடும் சூர் உரம் வேலினால் வென்று. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கார்த்திகை பெண்களிடம் பாலருந்திய அந்த நேரத்துல முருகப்பெருமானுக்கு அறுபத்தி நான்கு கலைகளும் முன்பே உணர்ந்திருந்ததாகவும், பார்வதி அம்பாளோட நவரத்ன சக்தியிலிருந்து வெளிவந்த லட்சத்தொன்பது வீரர்களும் அணிவகுத்து நின்றதாகவும், விஷ்ணுவின் கண்ணிலிருந்து அவதரித்த வள்ளியம்மையை திருமணம் செய்து கொடிய ஆற்றல் கொண்ட சூரபதமனுடைய மார்பை வேல் சக்தியால் வென்றதாக இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் பதினான்கு. சுரர்கள் யாவரும் துதித்திட சுந்தரி தோகை திருமண செயல் புரிந்த பின் தேவர்கோன் முதலாய் விரவு தேவர்கள் யாவரையும் முருகவேல் விழித்து கருணை கூர்ந்து அவர் தங்கள் பால் இன்னவை கழறும். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேவர்கள் அனைவரும் வணங்க விஷ்ணுவின் கண்ணிலிருந்து தோன்றி இந்திரனிடம் வளர்ந்து வந்த தெய்வானை அம்பாளை திருமணம் செய்த பிறகு முருகபெருமான் இந்திரன் முதலான எல்லா தேவர்களையும் கூப்பிட்டு அவர்களிடத்தில் சிலவற்றை பேசியதாக குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத அடுத்த பாடல்ல பார்க்கலாம். பாடல் எண் பதினைந்து. சிந்து தீரமும் அடுக்களும் நதி தரும் சிறப்பும் கொந்தளர் கமலாசன திரு அருட்குறிப்பும் சுந்தரம் பெறும் ஓரிடன் வேலை நீர் சூழ்ந்த அந்தமற்ற சீர் பாரத கண்டத்தின் அறைவீர். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முருகப்பெருமான் இந்திரன் முதலான எல்லா தேவர்களையும் அழைத்து கடல் நீரால் சூழப்பெற்ற பாரத கண்டத்தில் கடற்கரையும் மலையும் நதி தரும் வளமும் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்த ஒரு அழகான இடத்தை எனக்கு கூறுங்கள் அப்படின்னு சொன்னதா இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க.
பாடல் எண் பதினாறு. இன்ன செய்கை பெற்றிருக்கும் ஓரிடத்தினிதிருந்து மன்னுகின்ற மாமுனிவர்க்கும் தேவர்க்கும் வையந்துண்ணும் மாக்கடங்குழுவுக்கும் அருண்மழை சொரிந்து நன்னலம் பெற வீற்றிருப்பாம் என நவிழ. சென்ற பாடல்ல முருகப்பெருமான் தேவர்கள் கிட்ட கடற்கரையும் மலையும் நதிவளமும் லட்சுமி கடாட்சமும் நிறைந்த ஒரு இடத்தை எனக்கு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். இப்ப இந்த பாடல்ல முருகப்பெருமான் தேவர்கள் கிட்ட நீங்கள் அறிவிக்கும் அந்த இடத்தில் இனிதாக அமர்ந்து முனிவர்களுக்கும் வானவர்க்கும் நில உலகில் வாழ்கின்ற மனிதர்களுக்கும் கருணை மழை பொழிந்து நல்ல இன்பத்தை அவர்கள் பெற நான் அங்கு எழுந்தருளி இருப்பேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொன்னதாக இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. பாடல் எண் பதினேழு. தெரிந்த வானவர் யாவரும் அம்முறை தெளிந்து வீந்த போதத்தால் அடியேறம் விரும்பினேம் மேனாட் புரிந்த மாதவ புணர்ப்பினால் ஈது நீ புகன்றாய் அருந்தவம் தரும் ஜெயந்தி நன்னகர நின்னருள் போல். தேவர்கள்ட்ட முருகப்பெருமான் தான் எழுந்தருளி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடத்தை அறிவியுங்கள் அப்படின்னு கேட்டிருப்பார். அதற்கு இந்த பாடல்ல தேவர்கள் ஒரு இடத்தை ஆராய்ந்து இந்த இடம் சரியானதாக இருக்கும் அப்படின்னு நிச்சயித்து விட்டு முருகப்பெருமான்கிட்ட சென்று, எங்களது முன்னோர்கள் செய்த தவத்தின் பயனாக நீங்கள் இதை எங்களிடம் கூறினீர்கள், நாங்களும் நீங்கள் இந்த நில உலகில் எழுந்தருள வேண்டும் என விரும்பினோம். அரிய தவப்பயனை தங்களை போலவே அளிக்கும் ஒரு நல்ல நகரம் அப்படின்னா அது ஜெயந்தி நன்னகரம் தான் அப்படின்னு தேவர்கள் முருகப்பெருமான் கிட்ட சொன்னதா இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. திருச்செந்தூரை தான் ஜெயந்தி நன்னகரம் அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. திருச்செந்தூருடைய பழைய பேர் ஜெயந்திபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல் எண் பதினெட்டு. புணரிவான் இறை தரங்கமும் பொற்றையும் பொழிலும் மணி வரன்றிய சாகர சங்கம வளத்தின் அணி விளங்கிய பொருணையும் திருமகள் அன்பின் குணமும் உள்ளது ஜெயந்தி நன்னகரங்கூறுதுமாள். இந்த பாடல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடல் அலைகளின் சத்தமும் நிறைய மலர் சோலைகளும் தாமிரபரணி ஆற்றின் அழகும் லக்ஷ்மி தேவியின் அன்பிற்கு உரிய திருச்செந்தூரின் சிறப்பை பற்றி உங்களுக்கு நாங்கள் எடுத்து கூறுகின்றோம் அப்படின்னு தேவர்கள் முருகப்பெருமான் கிட்ட சொன்னதா இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. முருகப்பெருமானுடைய திருவவதாரம் அத்தியாயம் இந்த பாடலோட நிறைவு பெற்றது. இனி அடுத்த அத்தியாயத்துல திருச்செந்தூருடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
இதே போன்று திருச்செந்தூர் ஸ்தலபுராண நூல் பாடல்களை விளக்கத்தோட கேட்க நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.